வணக்கம். swissnews7 செய்திகள். லூசெர்னில் குடியுரிமை பெறுபவர்களுக்கு பாஸ்போர்ட் கட்டணம் குறைகின்றது. லுட்சன் நகரில் குடியுரிமை பெற விண்ணப்பிப்பவர்கள் எதிர்காலத்தில் சுவிஸ் பாஸ்போர்ட்டை மிகவும் குறைந்த செலவில் பெற முடியும். நகரசபை ஒரு விண்ணப்பத்துக்கு 500 பிராங்க் என்ற நிலையான கட்டணத்தை அறிமுகப்படுத்த விரும்புகிறது. இது தற்போதைய கட்டணத்தை விட கணிசமாக குறைவாக இருக்கும். இது தேவையான செயலாக்கத்தின் அளவை அடிப்படையாக கொண்டது. நகரசபை நகர நாடாளுமன்றத்துக்கு குடியுரிமை விதிமுறைகள் தொடர்புடைய திருத்தத்தை முன்மொழிந்துள்ளது. அதன்படி 25 வயதுக்கு மேற்பட்ட தனிநபர்கள், திருமணமான தம்பதிகள் மற்றும் குடும்பங்களுக்கான கட்டணம் 500 பிராங்காக இருக்கும். நகரம் தற்போது தனிநபர்களிடம் சராசரியாக 1900 பிராங்கும் தம்பதிகளிடம் 2300 பிராங்கும் அறவிடுகிறது. கூடுதலாக கேண்டோனல் மற்றும் கூட்டாட்சி கட்டணங்கள் உள்ளன. இந்த கட்டணங்கள் அதிக தொகை காரணமாக மக்கள் குடியுரிமை பெறுவதை தவிர்க்கக்கூடும் என்று நகரசபை புரிந்து கொண்டுள்ளது. இது நன்கு ஒருங்கிணைந்த வெளிநாட்டினரை அரசியல் பங்கேற்பில் இருந்து விலக்கும். இந்த உள்ளடக்கம் மே 23, 2024 அன்று வெளியிடப்பட்டது. நன்கு படித்த மற்றும் வசதி படைத்த குடியேறிகள் பாஸ்போர்ட் பெறுவதில் முன்னேறி வருவதாக ஒரு புதிய ஆய்வு காட்டுகின்றது. புதிய கட்டணம் வருமானத்தை ஆண்டுக்கு சுமார் 2,70,000 பிராங்காக குறைக்கும் என்று நகரசபை கருதுகின்றது.
எமது விரிவான செய்திகளை www.swissnews7.com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.